சுத்துவிலா அவங்க வந்து சுத்தம் பண்ணாங்களா எங்க நம்பருங்க எங்க பையன் அவங்களுக்கு ஒத்துழப்புக்கு நின்று அவங்க வந்து அவங்க சார்புகளில் இருந்து தண்ணி கொடுத்தாங்க அவ பண்ணி அவங்க அவங்க சீமானே வந்து ஆள் கூட்டிட்டு வந்து எல்லாருக்கும் மக்களுக்கு எல்லாருக்குமே ஒரு சமைச்ச அன்னதானம் எல்லா மக்களுக்கும் பசியை வச்சு விட்டாங்க இது வந்து காரைக்குடி சட்டம்ன்ற தானமா இப்ப காரைக்குடியில வந்து சீமான் நிற்க போறதா ஒரு தகவல் வருது சரி சரி சீமான் நின்று வரோம்னா ஓட்டு போடுவீங்களா போடுவோம் போடுவாப்பா என்ன சின்னம்மா அவருடைய சின்னம் அவர் சின்ன என்ன சின்னம் விவசாயமா விவசாயம் விவசாயத்துக்கு ஆதரவா நிக்கிறதுனால அவருடைய சின்னம் விவசாய சின்ன விவசாயிக்கு ஓட்டு போட்டுருவீங்களா போட்டுறான்ப்பா போடுறா